Hi, welcome to Three Roses Kitchen. இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ரொம்பவே சூப்பரான எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு தாங்க செய்ய போகிறோம். இந்த குழம்பு பார்த்தீங்கன்னா நம்ம கறி குழம்பு இருக்குல்ல, அதே டேஸ்ட்டில் இந்த எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு வந்து நான் செஞ்சுருக்கேன். எப்படி செய்கிறதுன்னு நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு நம்ம சேனலை பார்க்குறது இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் லைக் பண்ணிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணிக்கோங்க. நல்லா சூப்பரான கறி குழம்பு டேஸ்ட்டில் இந்த எண்ணெய் கத்திரிக்காயை எப்படி செய்கிறதுன்னு இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாங்க. எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு செய்கிறதுக்கு கத்திரிக்காய் வந்து நான் எடுத்து வச்சுருக்கேங்க. பாருங்கள், நல்லா இளம் கத்திரிக்காயை பார்த்து எடுத்துக்கோங்க. இதுக்கு வந்து ஓட்டைகள் இல்லாத நல்லா பிஞ்சு கத்திரிக்காயை எடுத்துக்கோங்க. இப்போ அதை கத்திரிக்காயை வந்துட்டு பாருங்கள், நல்லா பிஞ்சு கத்திரிக்காவாக இருக்குது. இப்போ இதை வந்து 4 துண்டை நம்ம இந்த மாதிரி கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணிவிட்டு இப்போ இந்த 4 துண்டையுமே நம்ம 8 துண்டாக இந்த மாதிரி கட் பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. முழுசாக கட் பண்ணக்கூடாது. அதாவது அந்த தொட்டு இருக்குல்ல கீழே காம்பு பகுதி, அது வரைக்கும் நம்ம கட் பண்ணிக்கணும். கட் பண்ணிவிட்டு நம்ம தண்ணியில் வந்து கத்திரிக்காவை சேர்த்துக்கலாங்க. அப்போ தான் கருகாமல் இருக்கும் கத்திரிக்காய் வந்துட்டு. சரி, இப்போ இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இன்னொரு பக்கம் நம்ம மசாலா ரெடி பண்ணுறதுக்காக ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு ஒரு கடாய் எடுத்து வச்சுக்கோங்க. கடாய் சூடானதும் எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. எண்ணெய் சூடானதும் ஒரு பெரிய வெங்காயம் வந்து கட் பண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கூட ஒரு துண்டு இஞ்சி, முழு பூண்டு, கூடவே மீடியம் சைஸ் தக்காளி வந்து 4 சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு வதக்கி விட்டுக்கலாம். வதக்கிட்டு இது கூட சின்ன துண்டு பட்டை, 2 கிராம்பு சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு ஒரு சின்ன மூடி தேங்காய் வந்து துருவி வச்சுருக்கேன். இப்போ அந்த தேங்காயை வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ இது எல்லாத்தையும் வதக்கி விட்டுக்கலாங்க. வதக்கி விட்டுட்டு 1/4 டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள், உங்கள் காரத்துக்கு ஏற்றாற் போல் நீங்கள் மிளகாத்தூள் வந்து சேர்த்துக்கோங்க. நான் வந்து 1/2 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கிறேங்க. சேர்த்துட்டு 2 டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள் வந்து சேர்த்துக்கலாம். 1/2 டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு மசாலாவோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கி விட்டுடலாங்க. வதக்கி விட்டுட்டு ஆற வச்சுட்டு இதை மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா பாருங்கள், இந்த மாதிரி மையாக அரைச்சி எடுத்துன்னு வந்துருங்க. இப்போது அரைச்சி எடுத்துன்னு வந்த இந்த மசாலாவை நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம்ல கத்திரிக்காய், அதில் வந்துட்டு இந்த மசாலாவை எடுத்து நம்ம நல்லா இந்த மாதிரி உள்ளுக்குள்ளார வச்சு அப்ளை பண்ணிக்க போகிறோங்க. இந்த மாதிரி நம்ம கட் பண்ணியிருக்கிற எல்லா பீஸுமே ஓப்பன் பண்ணிவிட்டு எல்லாத்துலேயும் நம்ம மசாலா வந்து அப்ளை பண்ணி வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற எல்லா கத்திரிக்காயிலும் அப்ளை பண்ணி வச்சாச்சு. இப்போ நம்ம எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு செய்கிறதுக்காக ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு அகலமான கடாய் எடுத்து வச்சுக்கோங்க. நல்லா அடிகனமான கடாயை எடுத்து வச்சுக்கோங்க. கடாய் சூடானதும் எண்ணெய் ஊற்றி கடுகு சேர்த்துக்கலாங்க. கடுகு பொரிஞ்சு வந்ததும் ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்து பொரிய விட்டதுக்கு அப்புறமா நம்ம மசாலா சேர்த்து வச்சுருக்கோம்ல கத்திரிக்காய், அதை வந்து இப்போ நம்ம சேர்த்துக்கலாம் எண்ணெயில்.
அடுப்பை வந்து சிம்மில் வச்சுக்கோங்க. சிம்மில் வச்சுட்டு நம்ம கத்திரிக்காவை 3 நிமிஷத்துக்கு ஒரு வாட்டி நம்ம அப்படியே பெரட்டி விட்டுட்டே இருக்கணுங்க. கொஞ்சம் கொஞ்சமாக பெரட்டி விட்டுக்கோங்க. அந்த கத்திரிக்காய் சுற்றியுமே நல்லா சூப்பராக அந்த எண்ணெயிலேயே அந்த மசாலா கூட நல்லா வெந்து வரும். எல்லா பக்கமும் படுற மாதிரி நல்லா இந்த மாதிரி எண்ணெயில் நம்ம கத்திரிக்காயை அந்த மசாலா கூட வேக வச்சிட்டதுக்கு அப்புறமா நம்ம மீதி இருக்கிற மசாலாவை வந்து அதிலே ஊற்றிக்கணுங்க. ஊற்றிட்டு நமக்கு குழம்பு எந்த அளவுக்கு வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ நம்ம இதை வந்து கலந்து விட்டுடலாம். பாருங்கள், கலந்து விட்டாச்சு. இப்போது இந்த குழம்புக்கு தேவையான அளவு உப்பு வந்து நம்ம சேர்த்துக்கலாங்க. நான் வந்து கல் உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்துட்டு இப்போது நம்ம கலந்து விட்டுடலாம். எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டதுக்கு அப்புறமா இப்போ நம்ம இதை மூடி வச்சிடலாங்க. இது வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க அடுப்பை. இது வந்து நல்லா கொதிக்கட்டும். ஒரு 5 நிமிஷம் கொதிச்சதும் அந்த மசாலாவோட பச்சை வாசனையெல்லாம் போயிட்டு நம்ம எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். நல்லா சூப்பராக மணக்க மணக்க அந்த கறி குழம்பு டேஸ்ட்டில் அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். இப்போ ஃபைனலாக கொத்தமல்லி இலையை பொடி பொடியாக கட் பண்ணி தூவி விட்டுட்டு அப்படியே லைட்டாக கலந்து விட்டுட்டு நம்ம ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிடலாங்க. இது வந்து சாதம் சப்பாத்தி கூடலாம் வச்சு சாப்பிட்லாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இட்லி தோசைக்கு கூட வச்சு சாப்பிடலாம். கண்டிப்பாக இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். டேஸ்ட் வந்து ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். நல்லா சூப்பரான டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்டை சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.